இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, முந்தைய NET தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, நூலகவியலில் உள் அமைப்பை அடிப்படையாக கொண்ட நூற்பட்டியினுடைய வகைகளை வரிசைப்படுத்துக. அதாவது இந்த நூற்பட்டியினுடைய வகைகள்ல எது எது வரும் அப்படின்றது தான் வினா. ஒரு ஆப்ஷன் மட்டும் வராது, அது எது வராது அப்படின்னு நம்ம நிராகரிக்கணும். அப்ப நூலகவியலில் உள் அமைப்பை அடிப்படையாக கொண்ட நூற்பட்டியினுடைய வகைகள் என்ன அப்படின்னு தான் இன்னைக்கு கேட்டிருக்காங்க. இந்த வினாவுக்கான தெரிவுகளை நம்ம பார்ப்போம். ஆப்ஷன் ஏ அகரவரிசை நூற்பட்டி, ஆப்ஷன் பி பிரிந்து அமைந்த நூற்பட்டி, ஆப்ஷன் சி பொருள் நூற்பட்டி, ஆப்ஷன் டி பகுப்பு வாரி நூற்பட்டி. இதுல எது சரியானது அப்படின்றதான் வினா. இப்ப நம்ம இந்த வினாவிற்கான பதிலுக்கான குறிப்பை பார்ப்போம். பாருங்க, இது விக்கிபீடியாவிலிருந்து எடுக்கப்பட்ட தகவல். இதுல முதல்ல இடம்பெற்றது வந்து பாத்தீங்கன்னா அகர வரிசை நூற்பட்டியல். அதுக்கு அடுத்து வந்து இரண்டாவதாக பிரிந்து அமைந்த நூற்பட்டி, அது இங்க இடம்பெறல. மூன்றாவதாக பகுப்பு வரிசை நூற்பட்டியல். இந்த முறையில அமைந்தா அது வந்து பாத்தீங்கன்னா அந்த உள்ளமைப்பை அடிப்படையாக கொண்ட நூற்பட்டியினுடைய வகைகளா சொல்லப்படுது. அப்ப இந்த வினாவிற்கான பதில் எப்படி அமையும் அப்படின்னா, கேட்கப்பட்ட கேள்வியை பார்ப்போம். நூலகவியலில் உள்ளமைப்பை அடிப்படையாக கொண்ட நூற்பட்டியினுடைய வகைகள் என்னன்னு கேட்டிருந்தாங்க. இதுல எது மட்டும் வரல அப்படின்னா ஆப்ஷன் சி பொருள் நூற்பட்டி மட்டும் வரலைங்க. மத்த மூணும் வருது. அகரவரிசை நூற்பட்டி, பிரிந்து அமைந்த நூற்பட்டி, பகுப்பு வாரி நூற்பட்டி. அதனால இரண்டாவது தெரிவு சரியானது. நன்றி.